பெண் தூய்மை பணியாளர்களை தகாத வார்த்தைகள் பேசும் சுகாதார ஆய்வாளர் ரமேஷ் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போராட்டம். மதுரையில் பெண் தூய்மை பணியாளர்களை ஜாதி ரீதியாகவும் உடுத்தும் உடை ரீதியாகவும் ஆபாச வார்த்தைகளால் பேசும் ஆய்வாளர் ரமேஷ் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தூய்மை பணியாளர்கள் சங்கம் சார்பில் அனைத்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தினார்கள். சேலை அணிந்து வந்தால் இங்கு நீ டீச்சர் வேலைக்கா வந்திருக்க, இல்லை குப்பையள்ளும் வேலைக்கு வந்திருக்கியா என்று கீழ்த்தரமான வார்த்தைகளில் பெண் தூய்மை பணியாளர்களை சுகாதார ஆய்வாளர் ரமேஷ் பேசுகிறார். தூய்மை பணியில் ஈடுபடும் பெண் தூய்மை பணியாளர்களை தொடர்ந்து தீண்டாமை வார்த்தைகள் பேசும் சுகாதாரத்துறை ஆய்வாளர் ரமேஷ் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போராட்டம் நடத்தினார்கள். உத்திரமேரூர் அடுத்த மானம்பதி பகுதிக்கு டாஸ்மாக் கடை இடமாற்றம் செய்யப்பட்டதை கண்டித்து அப்பகுதி மக்கள் சாலை மறியலிலும் பெண் தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. சாலை மறியல் செய்த வகையில் காவல்துறை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்த அனுமந்தண்டலம் கிராமத்தை ஒட்டிய செய்யாற்றங்கரை ஓரம் அரசு மதுபான கடை நாலாயிரத்து நூற்று எண்பத்தி ஒன்பது கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் ஆறு ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. இந்நிலையை இக்கடையை மானம்பதி கிராமத்தில் டாஸ்மாக் நிர்வாகம் இடமாற்றியது. இதனை கண்டு அப்பகுதி மக்கள் அதிமுக கிளை செயலாளர் தலைமையில் உத்திரமேரூர் வந்தவாசி சாலையில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட தகவல் அறிந்து வந்த உத்திரமேரூர் காவல்துறை ஆய்வாளர், உத்திரமேரூர் துணை தாசில்தார் ஜெயவேல் ஆகியோர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் உடன்படாத நிலையில் பொதுமக்கள் கோட்டாட்சியர் வந்து உடனடியாக ஆய்வு செய்து டாஸ்மாக் மூட வேண்டும் என ஒரே கோரிக்கையை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். இந்நிலையில் பெண் ஒருவர் திடீரென கையில் இருந்த மண்ணெண்ணெய் கொண்டு தீக்குளிக்க முயன்றதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக காவல்துறையினர் பெண்ணிடமிருந்து கேனை கைப்பற்றி அனைவரையும் கைது செய்து பெருநகர் தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்துள்ளனர். ஏற்கனவே ஆற்றங்கரை ஓரம் இருந்த இடத்தில் டாஸ்மாக்கால் எந்தவித பிரச்சனையும் எழாத நிலையில் வியாபார நோக்கத்திற்காக இதை இடமாற்றம் செய்துள்ளது நிர்வாகம் என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
பணியாளர் பெண்களை ஆபாசமாகவும் அவதூறாக தொடர்ந்து பேசி வரும் சுகாதாரத்துறை காவல் ஆய்வாளர் ரமேஷை பணியிட நீக்கம் செய்யக்கோரி தொடர்ந்து இரண்டாவது நாளாக தூய்மை பணியாளர் அனைவரும் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டம் வருகிறார்கள். மதுரை எங்கும் அவரை பணியிட நீக்க வேண்டும், இல்லாவிட்டால் கைது செய்ய வேண்டும் என்ற நடவடிக்கை கோரி தொடர்ந்து பணி போராட்டம் நடத்தி வருகிறார்கள்.
அதிகாரிகளை யார் நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு தெரியல.
காவல்துறை மூலமா நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல. அதனால தயவு செய்து இங்க நடவடிக்கை எடுக்கிற முடிக்க மதுரை மாநகராட்சியில ஒரு தொழிலாளி இங்க வேலை பார்க்க மாட்டான். தொடர்ந்து இங்க ஸ்ட்ரைக் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அவர் வந்து தீண்டாமை செஞ்சுக்கிட்டே இருக்கட்டும், நாங்க ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனால இதுதான் எங்களுடைய செயல். ஏன்னா இதுக்கு மேல வந்து நாங்க பொறுமையால இருக்க முடியாது. நாங்க இருபத்தாறு வருஷமா கஷ்டப்பட்டாச்சு. அதனால தயவு செய்து மாநகராட்சி ஆணையாளர் அவர் வந்து உடனே நடவடிக்கை எடுத்து அவரை தண்ணி இல்லாத காட்டுக்குள்ள மாத்த சொல்லுங்க. தண்ணி இருக்கிற காட்டுல மாத்தினா கூட அங்கேயும் தண்ணிக்கு லஞ்சமா காசு கேட்பாரு. அதனால வந்து இவர் வந்து இங்க இருக்கக்கூடாது. எந்த வாழ எந்த ஒருத்தருக்கு வந்து இவர் வேலை சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து நாங்களும் வந்து நான் காலங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓடிக்கிட்டு இருக்கு. என்னமா இமெயில்னா இன்டர்நெட்ன்றாங்க. கடைசியில பார்த்தா இங்க தொழிலாளியை பார்த்தா என்ன சாதிய கொடுமை தொடர்ந்து இங்க நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதனால வந்து இந்த சாதிய கொடுமை ஒழிக்கிறதுக்கு மதுரை மாநகரத்துக்கு நாலாயிரம் ஊழியர் வந்து தொடர்ந்து இங்க வேலை நிறுத்தம் பண்ணத்தான் செய்வோம். எங்களுக்கு விசாரணைன்றதுல வந்து ஏமாத்துறாங்க. இந்த விசாரணை தேவையில்லாது. ஒரு ஒருத்தர் தப்பு பண்ணா உடனே நடவடிக்கை வருது. ஏன் ஒரு ஆய்வாளர் தப்பு பண்ணா ஏன் நடவடிக்கை இல்ல?